கலையத்துல
ஆய் பாலப்புறம் சோறு
அப்புறம் அது ஒழுங்கா இருக்கணும்.
மழை மாற்றி மாற்றி இருக்குதா கிளைமேட்டு.
அதுக்குதான் அந்த மடக்கு வாழையே ஒழுங்கா வைக்கணும்.
மடக்கு உடைக்காதுக்கு சம்மந்தம் இல்லை.
கிராஸ் நீ ஒழுங்கா இடிக்கிருக்கணும் கிராஸ்.
வெயில் அடிக்கி மழை பெய்யுதா பாலை திரும்ப குடிக்கு.
கிளைமேட் சேஞ்சா
அது அந்த மடக்கொலையை கூட நிறைஞ்சு சிந்து. வாவ், சிந்தாவே இருக்கு.
ஃபுல்லா இருக்கோ?
அண்ணா அதுக்கு மேல ஒரு பாலம் இருக்கே.
பாலை இருக்கு எல்லா பாலையும் இடிக்க தான் வந்துருக்கு.
ஆமா, சிந்தி போது தொட்டிலாம் விடுது. காலு சூப்பர். மெதுவா மெதுவா.
பாய்ஸ் பயணிலாம் கீழே சேர்ந்தது பாய்ஸ், அவ்வளோ அதிகமாக இருக்கு.
ம் மொரடிச்சுலாம் நிக்கி.
ஆ
தண்ணி ஒரு மாதிரி மொரடிச்சுலாம் நிக்கி.
முறை அடிச்சு நிக்கியா? சுண்ணாம்பு ஒழுங்கா தடவலையா?
தண்ணி நிறைய போட்டுருக்குல.
தெரிய மாட்டேங்குது.
கழிச்சுட்டு
ஆ கழிச்சிட்டேன். சாயந்தரம் நீ சாயந்தரம் இறக்கிருக்கணும் நேற்று.
டெய்லி இறக்கிடுவேன்.
சாயந்தரம்
டெய்லி இறக்கும்.
அப்படியா? சாயந்தரமா
ஒரு ஒரு நீ குடிக்கவே ஆகாது உள்ள இருக்கு.
செம்பளத்துக்காரனுக்குலாம் வெறும் சுண்ணாம்பு தான். பையன் எப்படி இருக்கும்? வெள்ளை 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 வெள்ளைன்னு இருக்கும்.
நம்ம நிறைய ராவணா நிறைய இருக்கு, குறைய ராவணா குறையா இருக்கு. எப்படிதான் நமக்கும் தெரியல.
சரி, நிறைய ராவணெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. சுண்ணாம்பா இருந்தா கூட தெளிய வச்சு லேசாக குடிச்சிக்கலாம்.
ம்
நிறைய இருக்கா?
தண்ணி கொஞ்சோண்டு கிடக்கும்.
ம்
அது ஒழுங்கா நல்லா சீவி விடு.
நான் பாலை துவச்சு
ஆ, அது எப்படி இறக்குவா? நிரசிட்டுனாக்கி
நிறையல
கீழே விழுந்துறா வேறு உட்காந்து சைடு நின்று பையனு
கசது பிடி டொப்புங்க வந்தானா? என் கிளாஸ் அது ஆகாதா?
தோறிட்டுல
உடம்புல
அது போடலையோ?
ஆமா எல்லாம் போட்டா அந்த பாலை துவருது. இதே மாதிரி மாறு மாதிரி அடிக்கலாம்.
உன் கைக்குள்ள இருக்க அதை அதை இழுக்க வேண்டியதுதானே.
நம்ம எங்க குடிக்கணும்.
நொறியா தான் நொறிஞ்சிருமே.
ம்
உன் காலை கீழே ஒரு பாலை அது காய்ச்சி போச்சே.
ஆ ஐயா
பாலை கீழே ஆ
அது இழுக்கும் போது வசமே இல்லை. நம்மளும் விட்டாங்க.
மட்டையை லேசாக கழிச்சு விட வேண்டியதுதானே.
மட்டை இழுத்த பெரிய பழைய இதில் இருக்க
மேல் மட்டை போதாதாங்க.
ஓ நம்ம அடுத்த வருஷம் தான் நல்லா போடும்.
இதா
மொதல் வருஷம் தான் இது. இப்போதானே எட்டு மணி ஆக்கிருக்கு.
பரவாயில்ல, பருவ நல்ல வேலை பருவப்பனையா இருக்கு.
அடுத்த வருஷம் நல்லா போடும். ஆனால் ஒரு அளவு அடிச்சு கட்டுப்பாடு அடிச்சு பார்த்தா அது போடவே முடியுது.
அது இழுக்கணும் கிடந்து பாலை நல்லா கீழே கிடந்து வளைச்சி நெளிச்சு அதை உருவணும் மேலே வர.
தலையில இடம் தொங்க வேண்டியிருக்கு. கோயில் பணத்துல நம்ம கோயில்கிட்ட இருக்கிற அதில் ஒரு பணம் ஏறினேன். மூணு நாள் மூணு நாள் ரத்த காலத்தோட தான் கீழே இறங்கினேன்.
உள்ளையா
எங்கிருமே இறங்கிட்டேன்னு சொல்லி அதில் அப்படி விட்டாச்சு.
நீ அவர்கிட்ட சொல்லணும், பயணி போட்டால் முத கிழமை உங்களுக்கு தான் சொல்லிட்டு ஏறி இருக்கணும். அதில் பிறகு அவன் சந்தனகுமார் எல்லாரும் நிப்பாவில்ல, நீ அதில் போய் ஏறி நீ என்ன மொக்க
ராஜா இந்தியாவு ட்ரெண்டிங்கே நீங்கள் தான்.
ஓலை வெட்டி போடு, ஓலை வெட்டி போடு. பட்டையில தான் குடிப்பேன். ஓலை வெட்டி போடு. பட்டை பிடிக்க தெரியுங்களா?
ஓலையெல்லாம் இருக்கு. இன்னும் காணாத கழிச்சலா போச்சு.
ஆமா, சரி.
நல்லது.
எப்படி இருக்கு? ம்.
நேற்று சுண்ணாம்பு காணாது.
சாயங்காலம் துப்புரா இறக்கிட்டு இன்னொரு ரவுண்டு சுண்ணாம்பு போட்டுருந்தான். முக்கால் லிட்டரு.
ஆமாம், அப்புறம் ராவணும்ல.
ஆமா.